மந்திரக்கல் தொடரின் இரண்டாவது பாகத்தில் சுக்கா இளவரசனிடம் குருதேவர் ருத்ரனின் கலிங்க தேசம் மற்றும் அவனது கிரீடத்தை கைப்பற்றி இந்த உலகத்தை ஆளும் நேரம் வந்துவிட்டது என்று கூறினார். யார் இந்த ருத்ரன் என்று இந்த தொடரில் சொல்கிறேன். ருத்ரன் வெட்டுக்கிளி ராயத்தின் இளவரசன். அது மட்டுமல்லாமல் நேர்மையான மற்றும் மக்கள் விரும்பும் சிறந்த ஒரு இளவரசன். அத்தோடு அவன் பலம் வாய்ந்த தும்பிப்படை, வண்ணாத்து பூச்சிப்படை, ஓனான் படை, இது போன்ற பல படைகள் உள்ளன. இவை அனைத்தும் கிரீடம் யார் தலையில் உள்ளதோ அவர்களை அரசனாக ஏற்றிருக்கும். அவ்வளவு சக்தி வாய்ந்த கிரீடம். அதனால்தான் சுக்கா இளவரசன் ருத்ரன் இளவரசனை வெற்றி கொள்ள முடியாது. அந்த கிரீடத்தை வேறு யாராலும் தொடக்கூட முடியாது. இதனால்தான் அந்த கிரீடத்துக்கு சமனாக உள்ள சக்தியை பூமியில் தேடிக் கொண்டிருந்தான். ஆனால் கிரீடத்துக்கு இணையான சக்தி பூமியில் எங்கும் இல்லை. ஆனால் செவ்வாய் கிரகத்தில் இருந்து வந்த மந்திரக்கோள் அதற்கு இணையான சக்தியை உள்ளடக்கியது. இதை சுக்கா இளவரசனின் குருதேவர் அறிந்து கொண்டார். இதை சுக்காவிடம் சொல்வாரா? அடுத்து என்ன நடக்கும் என்று பாகம் 4இல் பார்க்கலாம். கதை பிடித்திருந்தால் ரெட் ஹார்ட் ஐ கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. அடுத்த பாகத்துக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. Bye bye.